ஒரு தொலைக்காட்சி பெட்டியின் விலை முப்பதாயிரம் ரூபாய். ஒரு நிறுவனம் இத்தொகையை பத்து சதவீதம் வட்டியுடன் இருபத்தி நாலு மாத தவணையாக தரலாம் என்கிறது. இதனை வாங்குபவர் செலுத்த வேண்டிய மாத தவணை, அதாவது இதை வாங்குறாருல இப்போ டிவியை முப்பதாயிரம் ரூபாய் டிவியை வாங்குறவரோட மாதம் மாதம் வந்துட்டு அவர் எவ்வளோ கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா முதல்ல வந்துட்டு அவர் கட்ட போகிறது இருபத்தி நாலு மாதம். ஓகேவா? ஸோ என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா இந்த முப்பதாயிரம் ரூபா கூட பத்து பர்சன்டேஜ் வட்டியையும் சேர்த்து தான் வந்துட்டு என்ன பண்ணுறாரு அவர் இருபத்தி நாலு மாதமாக தனித்தனியாக கட்டுறாரு. ஓகேவா? ஸோ இப்போ இது வந்துட்டு எத்தனை எத்தனை மாதங்கள்? இருபத்தி நாலு மாதங்கள். இருபத்தி நாலு மாதங்கள் அப்படின்னா எத்தனை? இரண்டு வருடங்கள். ஓகேவா? ஸோ அப்போ இரண்டு வருடங்களுக்கான வட்டி என்ன அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியணுமா? அப்போ தானே இதையும் இதையும் கூட்டிட்டு நம்ம இருபத்தி நாலு தவணைக்கு என்ன அப்படின்னு கண்டுபிடிக்க முடியும். ஸோ அப்போ வட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அப்போ வந்துட்டு நம்ம என்ன கண்டுபிடிப்போம்? தனி வட்டிக்கான ஃபார்முலா யூஸ் பண்ணுவோமா? ஸோ ஃபார்முலா படி யூஸ் பண்ணிங்க அப்படின்னா என்ன ஃபார்முலா? பிஎன்ஆர் பை ஹண்ட்ரடா? ஸோ அப்போ ஃபார்முலா என்ன? P N R by hundred. So பிங்கிறது வந்துட்டு என்னது? அசல் தொகை எவ்வளோ? முப்பதாயிரம் ரூபாய் இன்ட்டு எத்தனை வருடங்கள்? என்னங்கிறது வருடங்கள். ஸோ இருபத்தி நாலு மாதங்கள் அப்படின்னா எத்தனை வருடங்கள்? இரண்டு வருடங்கள். இன்ட்டு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வட்டி விகிதம் எவ்வளோ? பத்து சதவீதம் டிவைடட் பை நூறு. ஓகேவா? ஸோ ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ அடிச்சிடலாமா? ஸோ மூணு ரெண்டு ஆறு, ஆறு பாக்கி எவ்வளோ? மூணு ஜீரோ. ஸோ அப்போ எவ்வளோ வருது? ஆறாயிரம் ரூபாய் அப்படிங்கிறது தான் வந்துட்டு என்னது? தனி வட்டி. ஸோ அப்போ ஆறாயிரம் ரூபாய் கூட முப்பதாயிரம் ரூபாயை கூட்டணும் அப்படின்னு நம்மளுக்கு எவ்வளோ வரும்? முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய். ஓகேவா? ஸோ அப்போ அந்த முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கு தான் என்ன கண்டுபிடிக்கணும்? இருபத்தி நாலு மாதத்துக்கு மாதம் மாதம் எவ்வளோ? அப்போ ஒரு மாதத்துக்கு எவ்வளோன்னு தான் கேட்டிருக்காங்க. ஓகேவா? இப்போ மொத்தம் எத்தனை மாதம்? இருபத்தி நாலு மாதம். ஸோ அப்போ வகுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? நம்மளுக்கு டுவெல் டேபிளில் கேன்சல் பண்ணோம். பன்னெண்டாவது வாய்ப்பாடுனா இது ரெண்டு தடவை, இது எத்தனை? மூணு தடவை. ஸோ ஒன்று தடவை, ஆறு தடவை, சாரி ஓ ரெண்டு ரெண்டு, பாக்கி ஒன்று அஞ்சு, ஸோ ஐநூறு. ஸோ அப்போ நம்மளுக்கு எவ்வளோ கிடைக்கிது? மாத தவணை வந்துட்டு எவ்வளோ? ஆயிரத்தி ஐநூறுரூபா. ஓகேவா? ஸோ இதை நீங்கள் ஃபார்முலா படியும் போடலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஈஸியாக அப்படியே கூட கொஷினை பார்த்தே கூட போடலாம். ஓகேவா? ஸோ எப்படின்னா இப்போ முப்பதாயிரம் ரூபாய்க்கு பத்து சதவீதம். ஸோ முப்பதாயிரம் ரூபாய்க்கு பத்து சதவீதம் அப்படிங்கிறது வந்துட்டு எவ்வளோ? இப்போ முப்பதாயிரம் ரூபா பத்து சதவீதம் அப்படின்னா எவ்வளோ? மூவாயிரம் ரூபாய். ஓகேவா? ஸோ அப்போ அந்த மூவாயிரம் ரூபாய் எத்தனை வருடம்? ரெண்டு வருடம். ஸோ ஒரு வருஷத்துக்கு மூவாயிரம் ரூபாய் அப்படின்னா ரெண்டு வருஷத்துக்கு எவ்வளோ? ஆறாயிரம் ரூபாய். ஸோ நீங்கள் இப்படியே வந்துட்டு கால்குலேஷன் மனசுக்குள்ளேயே கால்குலேஷன் பண்ணி கூட ஈஸியாக போட்டுடலாம். ஓகேவா? ஸோ ஆறாயிரம் ரூபாய். ஸோ அப்போ அதோட நம்ம என்ன பண்ணணும்? இதையும் இதையும் தானே கூட்டிக்கணும். அப்போ தானே நம்மளுக்கு எவ்வளோ அவர் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். ஸோ அப்போ முப்பத்தி ஆறாயிரம் முப்பத்தி ஆறாயிரத்தில் வந்துட்டு இருபத்தி நாலு மாதமாக. ஸோ அப்போ ஒரு மாதத்துக்கானது தான் கேட்டிருக்காங்க. ஒரு வருடம்னு கேட்டாங்க அப்படின்னா நீங்கள் ரெ ரெண்டால் வகுத்துக்கலாம். ஸோ ஒரு மாதம் அப்படிங்கிறதுனால இருபத்தி நாலால் வகுத்துக்கோங்க. வகுத்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு எவ்வளோ கிடைக்குது? ஆயிரத்தி ஐநூறுரூபா அப்படின்னு கிடைக்குது. புரியுதா எப்படி போட்டிருக்கோம் அப்படின்னு? Thank you.